கிறிஸ்துவில் அன்புமிக்கவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே இந்த ஆராதனையிலே பங்கு பெறும்படியாய் வந்திருக்கிற உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. குறிப்பாக உங்களுடைய ஜெபங்கள், விண்ணப்பங்களை யாவற்றுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த அற்புதம் இயேசு 10 குஷ்டரோகிகளை குணமாக்குதல் என்ற தலைப்பின் கீழாக அடங்கக்கூடிய ஒரு அற்புதம். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களிலே 32வது அற்புதமாக வேத வல்லுநர்களால் காலத்தின் அடிப்படையிலே இது பிரிக்கப்படுகிறது. இதுவரை நாம் 31 அற்புதங்களை தியானித்திருக்கின்றோம். இந்த 32வது அற்புதத்தையும் இந்த நாளிலே தியானிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த அற்புதம் நம்ம எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு அற்புதம். இது எல்லா நற்செய்தி நூல்களிலும் இருக்கக்கூடிய அற்புதம் அல்ல. லூக்கா நற்செய்தியாளர் மட்டுமே எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இது பார்க்கப்படுகிறது. ஏன் லூக்கா மட்டும் இதை எழுதுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் என்றால், இதற்கு முந்தைய அற்புதமும் லூக்கா மட்டும்தான் எழுதினார். லூக்கா 14ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை வாசிக்கும் பொழுது, நீர்க்கோவை வியாதியுடைய மனிதனை ஆண்டவர் குணமாக்கினார். அதுவும் லூக்கா மாத்திரம்தான் எழுதினார். ஏன் இப்படி லூக்கா மாத்திரம் இந்த அற்புதங்களை எழுதியிருக்கிறார் என்று நாம் பார்த்தோம் என்றால், பொதுவாக லூக்கா நற்செய்தி யாருக்கு எழுதப்பட்டது என்றால் புறஜாதியான மக்களுக்கு எழுதப்பட்டது. மத்தேயு நற்செய்தி நூல் அது இஸ்ரவேலர்களுக்கென்று எழுதப்பட்டது. லூக்கா நற்செய்தி நூல் புறஜாதியாருக்கென்று எழுதப்பட்டது. ஆகவே இந்த லூக்கா நற்செய்தி நூலில் நீங்க அதிகமாக பார்ப்பீர்கள் என்றால், எருசலேமை விட்டு ஆண்டவர் வெளியே இருக்கின்ற கிராமங்களிலே செய்த அற்புதங்களை அதிகமாக அடிக்கோடிட்டு எழுதி வைத்திருப்பார். ஏன்னா எருசலேமில் தான் யூதர்கள் இருக்கிறார்கள். எருசலேமை சுற்றி இருக்கிற பட்டணங்களிலே யூதர்களும் இருக்கிறார்கள், புற இனத்தவர்களும் இருக்கிறார்கள். அதிகமாக புற இனத்தவர்களை நோக்கமாக கொண்டு அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் செய்த ஊழியங்களை நோக்கமாக வைத்து எழுதப்பட்ட புத்தகம்தான் இந்த லூக்கா நற்செய்தி நூல். ஆகவேதான் லூக்கா நற்செய்தி நூலிலே இப்படி புற இனம் மக்கள் மத்தியிலே செய்யப்பட்ட அற்புதங்கள் அதிகமாக காணப்படும். இந்த அற்புதமும் புற இன மக்கள் மத்தியிலே செய்யப்பட்ட அற்புதம்தான். நாம் வாசிக்க கேட்ட 11வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். எதன் வழியாக போய்க் கொண்டிருக்கிறார்? சமாரியா, கலிலேயா என்னும் நாடுகளின் வழியாக அவர் போய்க் கொண்டிருக்கிறார். எருசலேமில் போய் தான் ஆண்டவர் பாடுபட வேண்டும். அதற்கு எத்தனமாக அவர் போய்க் கொண்டிருக்கிறார்?
போகின்ற பாதையில நிறைய இன மக்கள், சமாரியா, கலிலேயா அந்த நாடுகளில் எல்லாம் நிறைய புற இனத்தவர்கள், புறஜாதிகள் வாழ்கிற ஒரு பகுதிகள். யூதர்களும் இருக்கிறார்கள், அதிகமாக புறஜாதிகளும் இருக்கிறார்கள். அப்ப இந்த அற்புதம் புறஜாதிகள் மத்தியிலே செய்யப்பட்ட ஒரு அற்புதம். இந்த அற்புதத்தினுடைய சுவாரஸ்யம் என்னவென்றால், எல்லா அற்புதங்களிலும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இயேசு அற்புதத்தை வார்த்தையினால சொல்லி குணமாக்குவார், தொட்டு குணமாக்குவார், அல்லது உமிழ்நீரை வைத்து குணமாக்குவார். இப்படி அந்த அற்புதத்தை ஏதாவது ஒரு செய்கையின் மூலமாக ஆண்டவர் குணமாக்குவதை மற்ற அற்புதங்களிலே பார்க்க முடியும். ஆனா இந்த அற்புதத்துல ஆண்டவர் ஒரு கட்டளை மட்டும்தான் கொடுக்கிறார். அந்த கட்டளையின்படி செய்வதினாலே அவர்களுக்கு அற்புதம் கிடைக்கிறது. என்ன கட்டளை பாருங்கள், 14வது வசனம். அவர்களை அவர் பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள். அவ்வளவுதான், அதான் கட்டளை. அவங்க குஷ்டரோகத்தோடு இருக்கிறாங்க, 10 பேர் எதிராக வருகிறாங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார்கள். இயேசு அவர்களுக்கு பதிலாக ஒரு கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு காண்பியுங்கள். ஏன் ஆண்டவர் இப்படி சொல்ல வேண்டும்? யாருக்காவது தெரியுமா? குஷ்டரோகிகளை பார்த்து ஏன் நீங்க போய் ஆசாரியர்களுக்கு காண்பியுங்கள் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்ல வேண்டும்? சரியான பதில். குஷ்டரோகிகள் பழைய ஏற்பாட்டு சட்டத்தின்படி ஆசாரியர்களை பார்த்துவிட்டு தங்கள் சரீரத்திலே குஷ்டரோகம் முற்றிலும் நீங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி ஆசாரியர்கள் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும், அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும், ஒரு அறிவிப்பு. அப்படி கொடுத்த பிற்பாடு தான் குஷ்டரோகிகள் எங்க வர முடியும்? ஊருக்குள்ளாக வர முடியும். அது வரைக்கும் அவங்க ஊருக்கு வெளியே தான் இருக்கணும். இது பழைய ஏற்பாட்டு சட்டம். லேவியராகமத்தின் புத்தகம் 13ஆம் அதிகாரத்துல இந்த சட்டம் இருக்கிறது. நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்கள். இந்த பழைய ஏற்பாட்டு சட்டத்தின் அடிப்படையில இயேசு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு காண்பியுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சுகம் கிடைத்து விட்டது, அதான அதுக்கு அர்த்தம். ஆசாரியர்களுக்கு காண்பியுங்கள்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சுகம் கிடைத்து விட்டது என்ற விசுவாசத்தோடு ஆசாரியர்களுக்கு நீங்கள் காண்பியுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதை கேட்ட 10 பேருமே எள்ளளவு கூட என்ன செய்யல, சந்தேகம் படல. அந்த வசனம் சொல்லுகிறது, 14வது வசனம் பின்பாகம், அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள். ஆசாரியர்களுக்கு போய் காண்பிக்க சொல்லுதார, என் உடம்புல இன்னும் குஷ்டரோகம் போகலையே, நான் எப்படி ஆசாரியர்கிட்ட போய் காமிக்க முடியும்? அப்படி காமிச்சா ஆசாரியர் என்ன அடிச்சு துரத்திடுவார அப்படின்னு சொல்லி அந்த 10 பேர்ல யாருமே நினைக்கல, யாருமே நினைக்கல. இயேசு சொன்ன வார்த்தைக்கு சொன்ன அந்த நிமிடத்திலே, அந்த கனப்பொழுதிலே அவர்கள் கீழ்ப்படிந்து போனார்கள். போய் ஆசாரியர்களுக்கு காண்பிச்சாங்களா?
தெரியல, அப்படிதானே? வேதம் அதை நமக்கு சொல்லல. சொல்லி இருக்கிறது போகையில் சுத்தமானார்கள். அப்படின்னா ஆன் the வே போயிட்டு இருக்கும் போதே அவர்கள் குணமாக்கப்பட்டார்கள். அப்ப பாருங்க, இந்த அற்புதம் நிகழ்வதற்கு முதல் முக்கிய காரணம், ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற காரணம் என்னவென்றால், கீழ்ப்படிய வேண்டும். ஒபே. ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற ஒரு குணம் நமக்கு இருக்க வேண்டும். இந்த அற்புதத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு எப்படி அற்புதம் செய்ய முடியும் என்று சொல்லி கற்றுத்தருகிறார் என்று பார்த்தால், நாம் கீழ்ப்படிவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த 10 குஷ்டரோகிகளும் கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் இயேசு சொன்ன வார்த்தைக்கு உள்ளபடியே கீழ்ப்படிந்து ஆசாரியர்களிடத்திலே காண்பிக்க போனார்கள், குணமாக்கப்பட்டார்கள். அன்பானவர்களே, கிறிஸ்து வாழ்க்கையினை நாம் பார்க்கின்ற பொழுது அதனுடைய அடித்தளமே கீழ்ப்படிதலில் தான் இருக்கிறது. கீழ்ப்படிதல் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை. கீழ்ப்படிதல் இல்லை என்றால் இயேசு நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் சொன்ன கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய எல்லா விதமான நியாய பிரமாணத்திற்கு, இந்த வேதத்திற்கு செவி கொடுத்து நம்ம வாழ வேண்டும். இஷ்டம் போல வாழ்ந்துவிட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொன்னால் ஆண்டவரால் இறங்கி ஆசீர்வதிக்க முடியாது. நாம் நம்முடைய வாழ்க்கையை திருத்தி கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். இரண்டாவதாக இந்த அற்புதம் எப்படி நிகழ்ந்தது என்று நாம் பார்க்கும் பொழுது 13வது வசனம் சொல்லுகிறது, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். கிரை அவுட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் சத்தமிட்டு அழுது கூப்பிட்டார்கள் என்று சொல்லி நம்ம அதை மொழிபெயர்க்க முடியும். இந்த சத்தமிட்டார்கள் என்ற இந்த வார்த்தை எதை குறிக்கக்கூடியது என்றால், ஆண்டவரிடத்திலே நாம செய்யக்கூடிய விண்ணப்பத்தை குறிக்கக்கூடியது, ஆண்டவரிடத்திலே நாம செய்யக்கூடிய வேண்டுதலை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதனிடத்துல வைக்கக்கூடிய விண்ணப்பத்திற்கும் நம்மை படைத்த ஆண்டவரிடத்தில் வைக்கக்கூடிய விண்ணப்பத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மனிதனிடத்துல நாம ஒரு விண்ணப்பத்தை வைக்கோம் அப்படின்னு சொன்னா அதை சர்வ சாதாரணமா நம்ம கேட்போம், எனக்கும் இதை செய்யுங்க, எனக்கும் இதை தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எளிய நடைமுறையிலே கேட்போம். ஆனா ஆண்டவரிடத்துல வரும் பொழுது நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழுது கேட்போம். எனக்கு எப்படியாவது வேணும் அப்படின்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்போம். அதைத்தான் இங்கு சத்தமிட்டார்கள் அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிடுகிறது. அப்போ ரெண்டாவது நாம செய்யக்கூடிய காரியம், ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே நமது தேவையை தெரிவிக்க வேண்டும். இந்த 10 குஷ்டரோகிகளும் இயேசுவினிடத்திலே வந்து தேவையை தெரிவித்தார்கள். இயேசு எங்கெல்லாம் வருகிறார், எங்கிருந்து வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவருக்கு எதிராக சென்று இயேசுவை நோக்கி தங்கள் விண்ணப்பத்தை வைக்கிறார்கள். அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பத்தை வைப்பதற்கு, நம்முடைய வேண்டுதலை தெரிவிப்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த இரண்டு காரியம் எப்படி வாழ்க்கையில அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த அற்புதத்திலிருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னும் ஒரு இரண்டு காரியத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த இரண்டு காரியம் என்ன நமக்கு கற்றுத்தருகிறது என்றால், இந்த அற்புதத்திலிருந்து ஆண்டவர் நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்திற்கு கற்றுத்தருகிற நல் ஒழுக்க நெறிமுறையை ஆண்டவர் போதிக்கிறார். இந்த அற்புதம் வெறுமனே எப்படி அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் போதிக்கல. ஒரு கிறிஸ்தவன் அல்லது ஒரு கிறிஸ்தவள் எப்படி ஒரு நல்லொழுக்கம் உள்ளவளாய், ஒரு நெறி உள்ள மகனாய் மகளாய் வாழ வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த அற்புதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி முதலாவது ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு நல்லொழுக்கமுள்ள நெறி என்னவென்றால், நன்றி கூற வேண்டும். பி தேங்க்ஃபுல் அல்லது குளோரி டு காட், கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். பாருங்க, இந்த அற்புதத்துல ஒரு சுவாரஸ்யம் நடக்கிறது. 10 பேர் சுத்தமாகிறார்கள். எத்தனை பேர் நன்றி சொன்னார்கள்? ஒரே ஒரு மனிதன். அதுவும் அந்த மனிதனை நம்ம பார்க்கின்ற பொழுது சமுதாயத்துல புறக்கணிக்கப்பட்ட மனிதன். அவன் யாரு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது? சமாரியன். அப்படின்னா புறஜாதி. இஸ்ரவேலர்களிடத்திலிருந்து வந்ததுதான் சமாரியன். ஆனா இயேசு கிறிஸ்து காலத்துல சமாரியர்கள் புறம்பாக்கப்பட்டார்கள். ஏன்னா அவங்க மற்ற ஜனங்களோடு பெண் கொண்டு பெண் கொடுத்து அப்படி வாழ்ந்ததுனால இஸ்ரவேலர்கள், யூதர்கள் எல்லாரும் சமாரியர்களை புறம்பாக்கினார்கள். நீங்க நியாயப்பிரமாணத்தை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சமாரியர்களை ஒரு கீழ்த்தரமாக நினைத்தார்கள், கீழ்த்தரமாக நினைத்தார்கள். அப்படிப்பட்ட மனிதன் தான் ஆண்டவருக்கு வந்து என்ன செய்கிறான்? நன்றி சொல்லுகிறான். இப்போ ஆண்டவர் இந்த மாலை வேளையில நமக்கு கற்றுத்தருகிற காரியம் ஒரு நல்லொழுக்கமுள்ள நெறி என்னவென்றால் நன்றி கூறுதல். நாம நன்றி உள்ளவர்களாய் இருக்கின்றோமா? யோசித்து பார்ப்போம். ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கின்றோமா? ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருந்தால் நம்மால் வீட்டில் இருக்க முடியாது, ஆலயத்துக்கு வர தோணும். ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கோம் என்றால் நம்மளால வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியாது. வாயை திறந்து, ஆண்டவரே எனக்கு இவ்வளவு நன்மைகள் செய்தீங்க, உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நம்மை அறியாமலே அந்த உணர்வு வரும்.
அதுதான் நன்றி அறிதல். நமக்கு ஆண்டவர் எவ்வளவோ கிருபைகளை தந்திருக்கிறாரே. நம்மை ஆசீர்வதிப்பதற்கு நாம் நம்மிடத்துல எந்த ஒரு நற்கிரியைகளும் இல்லை, இல்லையா? நம்ம என்ன நல்லது பண்ணிட்டோம் யோசித்து பாருங்க. மனிதர்களாய் பிறந்ததே ஒரு பாவமான ஒரு காரியம் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதி வைத்திருக்கிறார். அப்போ ஒரு பாவமான ஒரு மனிதனை பரிசுத்தமான ஒரு உயர்ந்த இடத்துக்கு உயர்த்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய குமாரனையே நமக்காக தந்தார். இதுக்கு மேல என்ன செய்ய வேண்டும்? அப்ப இதற்கு நாம எவ்வளவு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்துல எவ்வளவு ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அத்தனை நாட்களும் நான் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கன்பானவர்களே, நன்றி மறப்பது என்பது அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு இழுக்கான ஒரு காரியம். கிறிஸ்தவ ஜீவியத்திற்கு ஒரு இழுக்கு. நாம நன்றி மறக்க கூடாது. ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும், எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும். அதே வேளையில மற்ற மனிதர்களிடத்திலும் நாம நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சில நேரங்களில சில மனிதர்களை கொண்டு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நாம எதிர்பாராத ஏதோ ஒரு மனிதர் வந்து நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு நாம நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதையும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவர்களுக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே ஒரு நல்ல நெறிமுறையை இந்த அற்புதத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். நாம் நன்றி உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். கடைசியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த அற்புதத்திலிருந்து இன்னொரு நெறிமுறை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு ஒழுக்க நெறி என்னவென்றால், பயபக்தி உள்ளவர்களாய் வாழ வேண்டும் அல்லது தேவ பக்தி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். இதுவும் அந்த சமாரிய மனிதனிடத்திலிருந்து தான் நாம கற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்கள், 18வது வசனம் நான் வாசிக்கிறேன். தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கு இந்த அந்நியனே ஒழிய மற்றொருவனும் திரும்பி வர காணோமே. இதுல ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அந்நியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த அந்நியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வேதாகமத்திலே கிரேக்க பதத்திலே சொல்லப்படுகிற ஒரு சொல். அந்த சொல்லானது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கிரேக்க பதத்திலே பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லானது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. வேதத்துல வேற எந்த இடத்துலயும் இல்லை. அப்ப இது என்ன, எந்த விதமான சொல் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், எருசலேம் தேவாலயம் 3 பகுதிகளை உள்ளடக்கியது. பொதுவாக நம்ம கட்டக்கூடிய ஆலயம் 3 பகுதிகள், அப்படிதானே? ஒன்று நம்ம ஆல்டர் அப்படின்னு சொல்லுவோம், அது மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லி நம்ம வைத்துக் கொள்ளலாம். நாம இப்ப இருக்கிறது பரிசுத்த ஸ்தலம், வெளியில இருக்கிறது மண்டபம். சரியா? இதான் ஒரு ஆலயத்தினுடைய மூன்று பகுதி. இது எல்லா ஆலயத்திலும் இப்படித்தான் இருக்கும். எல்லா கிறிஸ்தவ தேவாலயத்திலும் நீங்க பாத்தீங்கன்னா ஆல்டர் இருக்கும், பரிசுத்த ஸ்தலம் இருக்கும், மண்டபம் இருக்கும். இதே போலதான் எருசலேம் தேவாலயத்திலேயும் இப்படி மூன்று விதமான பகுதிகள் உண்டு. இந்த மண்டபம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மண்டபத்துல இன்னொரு பகுதி உண்டு. என்ன பகுதினா புறஜாதிகள் இருக்கக்கூடிய பகுதி. அதுல புறஜாதிகள் மட்டும்தான் இருக்கணும், யூதர்கள் அங்க இருக்க மாட்டாங்க. யூதர்களுக்கென்று அதுல தனி பகுதி உண்டு. எருசலேம் தேவாலயம் இப்படியெல்லாம் பிரிக்கப்பட்டிருந்தது அன்றைய காலகட்டங்கள்ல. ஏன்னா புறஜாதிகளுக்கும் யூதர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறதுனால அவங்க ஆலயத்துக்கு வரலாம், ஆனா தனியா தான் இருக்கணும், ஒன்னா இருந்து ஆராதிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருந்தது. இந்த அந்நியன் சொல்லப்படுகிற வார்த்தை எப்ப சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த புறஜாதி இருக்கக்கூடிய பகுதியில வந்து ஆண்டவர் ஆராதிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மக்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். யூதர்கள் புறஜாதியானாய் வந்து ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு மனிதனை கை நீட்டி நீ அந்நியன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஏன் இயேசு இந்த இடத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்றால், அங்கு சுற்றி இருக்கிற பரிசேயர்கள், யூதர்கள் எல்லோருக்குமே சமாரியனை கண்டாலே அருவருப்பு. அவன் அந்நியன், அவனுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த அளவுக்கு யோசித்து அவர்கள் இழுக்காக நினைக்கக்கூடியவர்கள் யூதர்கள். அப்போ நீ யூதனா இருக்க, கடவுளை பத்தி உனக்கு நல்லா தெரியும், தெரிந்த நீயே வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க, ஆனா நீ உன் வாயால அந்நியன் சொல்லி ஒரு இழுக்கான ஒரு மனிதனை நீ நினைக்கிறாயே, அந்த மனிதன் ஆலயத்துக்குள்ளாக வந்து என்ன செய்கிறான், அல்லது என்னிடத்துல வந்து என்ன செய்கிறான், நன்றி சொல்லுகிறான். அதை நீ உணர வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் அந்நியனே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்ப இதுல நம்ம கற்றுத்தருகிற காரியம் என்னன்னா, அந்த அந்நியனாய் இருக்கின்ற சமாரியன் என்னை இவர்கள் புறம்பாக்கினார்கள், ஆலயத்திலிருந்து புறம்பாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கல. அவன் இருதயத்திற்குள்ளாக பயபக்தி, தேவ பக்தி இருந்ததனாலதான் அவன் இயேசுவினிடத்துல வந்து நன்றி சொன்னான். என்னை இவர்கள் புறம்பாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி அவன் ஒதுங்கி போகல. யூதர்கள் என்னை புறம்பாக்குவார்கள், ஏன்னா இயேசு ஒரு யூதன், அவர் யூத கோத்திரத்துல பிறந்தவர். அப்ப இயேசு என்னை புறம்பாக்குவார் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கல. அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து பயபக்தியோடு தேவ பக்தியோடு வந்து நன்றி சொன்னான். இன்றைக்கு நம்முடைய பயபக்தி எப்படி இருக்கிறது? இன்றைக்கு நம்முடைய தேவ பக்தி எப்படி இருக்கிறது? நம் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து பயத்தோடு நடுக்கத்தோடு வந்து ஆராதிக்கிறோமா?
துணிகரமாக ஆலயத்துல வந்து நம்ம இஷ்டம் போல என்னென்ன காரியங்களை நாமோ செய்கிறோம். துணிகரமாக தேவ சமூகத்துல வந்து என்னென்ன காரியங்களாமோ நம்ம செய்கிறோம். துணிகரமாய் பேசுகிறோம், துணிகரமாய் செயல்படுகிறோம். அப்ப இவையெல்லாம் தேவ பக்திக்கு அடையாளமா? அந்த அந்நியனிடத்துல காணப்பட்ட ஒரு பயபக்தி கூட யூதர்களிடத்துல இல்ல அப்படிங்கறத தான் ஆண்டவர் இங்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்தும் கேட்கிறார், ஒரு சாமானிய மனிதனிடத்துல அல்லது சகோதர சமயத்தார் இடத்துல இந்த ஆலயம் பக்கத்துல போகும்போது பணிவோடு போவாங்க. பார்த்திருக்கீங்களா? நிறைய பேர், நிறைய சகோதர சமயத்தார பாருங்க, நம்முடைய கிறிஸ்தவ தேவாலய பகுதியில போகும்பொழுது பணிவோடு போவாங்க, பணிவோடு வருவாங்க. ஆனா நாம எப்படி இருக்கிறோம்? நமக்குள்ளாக பயபக்தி எப்படி இருக்கிறது? தேவ பக்தி எப்படி இருக்கிறது? பணிவோடு போகிறது தான் தேவ பக்தி அப்படின்னு சொல்லி தலைகுனிந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. நம்முடைய உள்ளத்துல ஒரு தாழ்மை வேண்டும், ஒரு பயபக்தி வேண்டும். நாம இருக்கிறது தேவாலயம், நாம இருக்கிறது ஆண்டவர் வசிக்கிற இடம். இங்க நாம துணிச்சலா ஒரு வார்த்தையை பேசிடக்கூடாது, இங்க நாம எந்த ஒரு கலவரத்தையும் தூண்டி விடக்கூடாது, எந்த ஒரு கலகமும் பண்ணிவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயபக்தி நமக்கு வேண்டும். அதைத்தான் இந்த சமாரியனிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற காரியம். அன்பானவர்களே, இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு இரண்டு விதமான நெறிமுறையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், பயபக்தியோடு இருக்க வேண்டும். அப்படி வாழும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான அற்புதங்களையும் செய்வதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாம் அப்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.